நான் இப்போ ஒரு கதை சொல்ல போகிறேன். அதாவது நடைமுறையில் நடக்க முடியாத சம்பவங்களை தான் நம்ம கதையாக சொல்லணும். நடக்கக்கூடிய சம்பவங்களை கதையாக சொல்லக்கூடாது. பொய்யான சம்பவங்கள் சொல்கிறது பொய்யாக தான் இருக்கணும், அது உண்மையாக இருக்கக்கூடாது. உண்மையாக எங்கேயுமே நடக்க முடியாத விஷயத்தை தான் சொல்லணும் கதையாக. அந்த வகையில் இப்போ நான் ஒரு கதை சொல்கிறேன். அதாவது ஒரு பத்து விமானங்கள், பத்து ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணாங்க, ஆளுக்கு ஒரு விமானத்தை எடுத்துகிட்டு வானத்தில் பறந்து போனாங்க. நம்ம வந்து வெளிநாட்டுக்கு போகலாம், ஏதாவது ஒரு நாட்டுக்கு வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பறந்து போனாங்க. அதுக்கான பர்மிஷன் எல்லாமே வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு பறந்து போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நிறைய ரெண்டு மூணு நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் காலியாக போகுது. இப்போ என்னடா பண்ணுறது, மொத்தம் மூணு பேர்த்துக்கு நூ மூணு ஃப்ளைட்டில் பெட்ரோல் காலியாக போகுது. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, இன்னொரு மூணு ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, நீ வந்து வண்டியை ஆஃப் பண்ணிவிட்டு என் மேலே என்னுடைய விமானத்து மேலே உன் வண்டியை நிப்பாட்டிக்கோ அப்படின்னு சொன்னான். இல்லை அது சரி வராது, ஒரு வெயிட் அதிகமாகி ஃப்ளைன் கீழே போயிடும். அப்படின்னா என்ன பண்ணலாம், கயிறு கட்டி நீ என்ன பண்ணுற, கயிறு கட்டி அந்த ஃப்ளைனை தொங்க விட்டுறலாம், நான் உன்னை இழுத்துட்டு போகிறேன், தூக்கிட்டு போகிறேன்.